Hello friends, welcome to Ramya Times YouTube channel. Sun டிவியின் sundhari சீரியலில் முக்கிய ரோலில் நடித்தவங்க தாங்க ஸ்ரீ கோபிகா அவர்கள். இவங்க வந்து sundhari சீரியலில் அனுங்கிற கதாபாத்திரத்தில் நடித்து வந்தாங்க. ஆனால் கடந்த ஒரு வருஷமாகவே sundhari சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இவங்க நெகட்டிவ் கலந்த ரோலில் நடித்தாலும் அவர்களுக்கு நல்ல வரவேற்பும் பாராட்டுகளும் கிடைச்சதுங்க. தற்போது ஸ்ரீ கோபிகா அவர்களுக்கு திருமணம் முடிஞ்சிருக்குங்க. ஆனால் அது வந்து காதல் திருமணமெல்லாம் இல்லை, பெற்றோர்கள் ஏற்பாடு செய்த திருமணம் தான் என ஸ்ரீ கோபிகா அவர்களே சொல்லியிருக்காங்க. அவர்களோட கணவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வருண் தேவ் என்பவரை தாங்க ஸ்ரீ கோபிகா அவர்கள் கரம் பிடிச்சிருக்காங்க. இவர்களோட திருமணம் கோவிலில் சிம்பிளாக நடைபெற்றிருக்குங்க. அந்த புகைப்படத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா இப்போவே இது வரைக்கும் Ramya Times யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் பல சுவாரஸ்யமான விஷயங்களை உடனே தெரிஞ்சுக்கணுன்னா இப்போவே Ramya Times யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.